சொல்லாம கூட்டிப் போறியா? 얘ங்களே எங்க பா கூட்டிப் போயிட்டு இருக்கா? அங்க பாரு. எதுக்குப்பா வம்பல் தான் மடி கூட்டி வंदிருக்கற? ஏன் வரக்கூடாதா? இவனுக்கு சும்மாவே வம்பு வளப்பாணங்களே. வம்பு வளத்தா நாம உட்றுவமாடா. டேய் இந்த ஊர்ல தான் வசிய மருது விக்கிற वज्रவேலுன்னு ஒருத்தன் இருக்கான். அவனையே நம்ம பாத்து போறோம். எங்க அத்தை ஜமீனுக்குள்ள காலே வைக்க கூடாதன்னு என்ன அவமானப்படுத்துறானಲ್ಲடா. அவளுக்கு வசியத்தை வச்சி கோணல் மானலா நடக்க வச்சா எப்படிரா இருக்கும்? யோசிச்சு பாருங்கடா. என்ன

பாத்திரம் எல்லாம் வச்சுருக்காளுக தண்ணி கண்ணி எடுத்துட்டு போகலா நம்ம வேணாம் எழுந்திரிச்சிடலாமா டேய் ட்ரெயின் வந்தாலே எந்திரிக்காதவங்க டார் அங்கே இதுக்கா அங்க எங்க இரு அங்கே எங்கே போற இங்கேயே உட்காருக்கும்டி என்ன உட்காந்து ஆம்பளைங்க யாராவது வந்துட போறாங்க ஏய் இது பொம்பளைங்க ஒதுங்குற இடம் அதாடா பொம்பளைங்க இடமா அப்படில அய்யய்யோ இதுக்கு கூட இந்த கிராமத்துல ஏரியா பிரிச்சிருக்காங்கடா அதான் இங்க வேணும்னு சொன்னேன் மீதிய வேணா ஊர்ல வெச்சுக்கலாமா ஏன்டா பார்சல் எடுத்துட்டு போற விஷயமாடா இது பேசாம இருந்து தொலைடா ஆமா தாமரை எங்கடி காணா இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துருவா சேந்தே போலாம் டி 1 आवर ஆகுமா தாமரை வந்த பிறகு அப்புறம் வேற இருந்துட்டு போவாங்களாம்ல ஐயோ அவ்வளவெல்லாம் தாங்காதுடா காஞ்சி கருவாடாயிரும் ஒன்னு செய்வோம்டா

ஐயோ குடிக்கிற தண்ணியில குண்டிய கழுவிட்டானுங்க ஐயோ குடிக்கிற தண்ணியில கழுவிட்டானுங்க குடிக்கிற தண்ணிய போட்டு விட்டுருக்கா எப்படி இந்த ஊர்கார ஏமாத்தின பத்தி இல்ல ஒரு பய பார்க்கலடா இந்த பத்து ரூபா ஹாஃப் ஆயிட்டியா

ஏன்னா அப்படி டிசைன் டிசைனாக இந்த ஊரை கட்டி வச்சிருக்கீங்க எங்கிட்ட முட்டினாலும் மெயின் ரோடு வர மாட்டேங்குது அப்படியே நீங்கள் எங்களை விட்டுட்டாலும் இவன் இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் எங்களை காட்டி கொடுத்துருவா போல இருக்குது அதனால தான் நாங்களே சரண்டர் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்டோம் எங்களை அடிங்க ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்கிறேன் இது குடிநீர் இங்கு குத்த வைக்காதீர்கள்னு ஒரே ஒரு போர்டு எழுதி நாசமா நாசமாக வைக்கலாம்

<music/> ஐயோ என் பேட்டி என்னமோ ஆயிப்போச்சு. ஐயோ என்னமோ ஐயோ என்னமோ ஆயிப்போச்சு. ஐயோ என்னமோ என்னமோ ஆயிப்போச்சு. ஐயோ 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 என்னமோ ஆயிப்போச்சு. வளைப்பு வந்து எழுகுதமா இந்த வளைப்பனை போட்டு பரரதுங்க ஐயோ பொனரசி பொனரசி என்ன மாஞ்சருக்கு ஏகா மனுஷ்காக பையெல்லாம் நரத்த இருக்கு கை கால்ல இழுத்துக்கிட்டுது ஐயோ அதெல்லாம் இவளை யார் கல்யாணம் உங்க தாத்தா பண்ணுவா அங்கங்க அத என்ன பண்ற